வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, அந்த வீட்டு வாடகை சொத்து விஷயமா முக்கியமான அப்டேட் பார்க்கலாம். இது விஷயமா இன்னமும் நிறைய பேருக்கு தெளிவில்லாமல் இருக்குது. நம்ம சுப்ரீம் கோர்ட்டு சூப்பராக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். நம்மில் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பயமே இருக்கும். அதாவது நம்ம வீடோ இல்லை கடையோ வாடகைக்கு விட்டால் ரொம்ப வருஷம் கழித்து அந்த வாடகைதாரரே அந்த இடத்துக்கு உரிமை கொண்டாடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. ஆனால் அந்த பயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. பல வருஷம் ஒரு இடத்துல வாடகைக்கு இருந்தாலும் அந்த சொத்து மேலே அவங்க உரிமை கொண்டாட முடியாதுன்ட்டு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குது, வாங்க பார்க்கலாம். நம்ம டெல்லியில் ராம்ஜின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவருக்கு சொந்தமான ஒரு கடையை வந்து 1953 வாடகைக்கு விட்டிருக்காரு. கொஞ்சம் வருஷம் கழித்து அவர் இறந்து போயிருக்காரு. அந்த சொத்து அவரோட மருமகளான ஜோதி பெயருக்கு மாறி இருக்கு. இப்போ அந்த மருமகள் ஜோதியை வந்து அவங்களுடைய இனிப்பு பலகார கடையை வந்து விரிவுபடுத்த பெருசுப்படுத்த அந்த வாடகை கடையை வந்து காலி பண்ண சொல்லி வாடகைதாரர்கிட்ட கேட்டிருக்காங்க. இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்டே ஆரம்பிக்குது. அந்த வாடகைதாரர் வந்து கடையை காலி பண்ண முடியாது சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மாமனார் உங்கள் பெயருக்கு எழுதின உயில் பார்த்தீங்கன்னா அதுவே போலியானது அப்படின்னு ஒரு குண்டை போட்டிருக்காரு. அவரே பார்த்தீங்கன்னா அந்த வாடகைதாரரே பார்த்தீங்கன்னா ஒரு கேஸும் போட்டிருக்காரு. அந்த பெட்டிஷனை என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் 30 வருஷமாக இந்த கடையை நடத்துகிறேன், 1980 இருந்தே நான் வாடகை கொடுக்கறத நிறுத்தி விட்டேன். இத்தனை வருஷமாக ஓனர் வந்து என்கிட்ட இருந்து காலி பண்ண எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. 1963 ஒரு சட்டம் இருக்குது, வரமுறை சட்டம் இருக்குது. அதுபடி பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு மேலே ஒரு சொத்தை வந்து வெளிப்படையாக ஒருத்தர் வந்து ஆக்கிரமிச்சு இருந்தாங்கன்னா அது அவருக்கே சொந்தம். அதனால் இந்த கடை இப்போது எனக்கு தான் சொந்தம்ட்டு வாதாடி இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் ஷாக் கொடுக்குற மாதிரி டெல்லி உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த 1963 சட்டத்தை வச்சு ஆமாம் வாடகைதாரர் சொல்கிறது சரிதான், அவருக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அந்த கடை வந்து அந்த வாடகைதாரருக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டாங்க. மனசு உடஞ்சி போன அந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஓனர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா உச்சநீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் வந்து கேஸ் டீட்டெயிலாம் செக் பண்ணி விசாரிச்சதில் அவங்க சூப்பரான ஒரு ஜட்ஜ்மெண்ட், நிறைய கேள்வியும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல வாடகைனா என்ன? அது நில உரிமையாளரோட அனுமதியோட இருக்கிற ஒரு விஷயம். அனுமதியோடு இருக்கிற விஷயத்தை வந்து எப்படி ஆக்கிரமிப்பு அக்ரேஷன் சொல்லவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. பல வருஷம் வாடகை இடத்துல இருக்கிறதால மட்டுமே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த சொத்தோட உரிமையாளர் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த கேஸில் 1953 பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் இருக்குது. அவங்க வாடகை கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இது மூலமாக இவங்க ஓனர் அப்புறம் வாடகைதாரர் உறவு தான் இருக்குன்ட்டு உறுதியாயிருக்கு. ஒரு வாடகை ஒப்பந்தத்தை வந்து ஏற்றுக்கிட்டாலே அந்த நில உரிமையாளரோட உரிமையை வந்து நீங்கள் கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அந்த உயில் வந்து உண்மைதானா இல்லை போலிதானான்ட்டு சந்தேகப்படுறதுக்கு வாடகைதாரருக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது சொல்லிட்டாங்க, ரைட்ஸ் கிடையாது சொல்லிட்டாங்க. ஸோ டெல்லி உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு வந்து தவறுன்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ வாடகைதாரர் இத்தனை வருஷம் வந்து அந்த கடையில் இருக்கிறதுனால வேணும்னா 6 மாதம் டைம் கொடுக்கலாம், 6 மாதத்துக்குள்ளே காலி பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை வருஷமாக வாடகை பணம் கொடுக்காம இருக்காங்களே, அந்த பணத்தை வந்து வட்டியோடு சேர்த்து கொடுக்க சொல்லி அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் ஏதாவது பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஒரு ப்ரூஃபாக வச்சு நீங்கள் வந்து அப்பீல் பண்ணலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.